ஹமாஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக துல்லியமான ஒரு அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எப்படி ஜபாலியாவில் அவங்க ஜெயிச்சாங்க என்பதற்கும் எப்படி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை உள்ளே இழுத்து அழிக்கிறாங்க என்பதற்குமான ஒரு வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். செய்தியை ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துட்டு வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நாங்கள் பல விதங்களில் ட்ரை பண்ணி எங்களுடைய குகைகளுக்குள், எங்களுடைய பதுங்கு குழிகளுக்குள் இழுக்கிறோம். என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது ஏமாற்றி உள்ள அவங்க இருக்கிறாங்க, உள்ள போனா அவங்களை அழிச்சிடலாம் என்கிற எண்ணத்தை உண்டாக்கி இஸ்ரேல் ராணுவத்தை நாங்கள் உள்ள எடுப்போம். அப்படி உள்ள எடுக்கிற நேரத்தில் ஒரு படைப்பிரிவு உள்ளே நுழைந்தது. நுழைந்த படைப்பிரிவை கண்காணிப்பதற்காக அவங்க ட்ரோன்களையும் அனுப்பியிருந்தார்கள். ட்ரோனை வந்து குகைக்குள்ள அனுப்புறாங்க. குகைக்குள்ள அனுப்பும் போது கீழே இருக்கக்கூடிய பங்கருக்குள்ள அனுப்புறாங்க. பங்கருக்கு அனுப்பும் போது ட்ரோன்ல சிக்காம அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் மறைந்து கொள்கிறார்கள். குகைக்குள்ள அனுப்பும் போது குகையில் எங்க மறையணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க கரெக்டா மறைஞ்சிடுறாங்க. மட்டுமல்லாம அந்த ட்ரோனால எங்கெங்க இவங்க தாக்குதலுக்குரிய ஆயுதங்களை நிறுவி இருக்கிறார்கள் என்பதையும் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கிறது. உள்ள ட்ரோன் வருகிறது. வந்ததுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உடனடியாக அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் சுரங்கப்பாதைகளுக்குள் வந்த அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். அந்த அட்டாக்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள். மட்டுமல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பங்கருடைய வாசல் இருக்குதா இல்லையா, வாசலை வெடிக்க வச்சு மூடிடுறாங்க. வாசலை வெடிக்க வச்சு மூடிட்டா உள்ள வந்தவன் கொல்லப்படலைன்னா கூட வெளியே போக முடியாது. எனவே அவர்களிடம் சிக்கத்தான் வேண்டி வரும் என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களை கைது செய்கிறோம், அவர்களோடு சண்டையிடுகிறோம். இப்படித்தான் அங்கே தாக்குதல்கள் நடைபெறுகிறது. ஜபாலியாவில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய அடிப்படையாக இதுதான் மாறி இருந்தது. இந்த நடவடிக்கைகள் ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்களை நாங்கள் கொன்றது மட்டுமல்லாமல் பல பேரை காயப்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு வீடியோ அவங்க வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது நீங்க இஸ்ரேலுடைய அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் நம்பாதீங்க, அவங்க உங்களை ஏமாத்துறாங்க என்று கூறி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்க பார்க்க முடியும். இந்த வீடியோவை அல் ஜசீராவில் நீங்க மிக துல்லியமாக தெளிவாகவே பார்க்க முடியும். எப்படி அவர்கள் ஆட்களை உள்ளே எடுத்து தாக்குதல் நடத்துகிறார்கள் என்கிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த அவங்களுடைய பங்கருக்குள்ள போகிற காட்சிகள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பங்கருக்குள்ள போகுது. அதை இவங்க கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க பாருங்க. இது இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ராணுவம் பங்கருக்குள்ள போற காட்சி. அதை கேமரா வச்சு வீடியோ, அவனுக்கு பின்னாடி கேமரா இருக்கிறது கூட தெரியல. நாங்க பெரிய ராணுவம், நாங்க முன்னாடி போனாலும் தெரியும் பின்னாடி போனாலும் தெரியுங்கிறாங்க. இங்க மேல புல்டோசர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் அவங்க காட்டுறாங்க. உள்ளுக்குள்ள ராணுவம் மாட்டிக்கொண்ட காட்சிகளையும் காட்டுறாங்க. இங்க பாருங்க அந்த சுரங்கப்பாதை, அந்த சுரங்கப்பாதைக்குள்ள அவங்க நுழையிற நேரத்தில் அவங்களை எப்படி அவங்க மடக்குறாங்க என்கிற காட்சிகளை தான் உள்ளே அவர்கள் செட் பண்ணி கேமரா போட்டு வீடியோ எடுத்திருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய அந்த வாசல், அவர்கள் எப்படி அவர்களை உள்ளே இழுக்கிறார்கள், எப்படி அழிக்கிறார்கள் என்பது துல்லியமாக படமாக்கப்பட்டிருக்கிறது. இது ரியலாக நடந்த ஒரு சண்டையை அவர்கள் வீடியோவாக எடுத்து இஸ்ரேலிய மக்களுக்காக வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சண்டைகளில் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஆயுதங்கள் அவங்க காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் அவர்களுடைய அந்த வெப்பன்ஸ்களை கொழுகிட்டு போறது கிட்டத்தட்ட ஒரு 3 தொப்பிகள் இவரத்தில் இருக்குது. 3 தொப்பினா 3 பேர் உள்ள மாட்டிருப்பான்னு அர்த்தம். நீங்க வந்து உங்க ஆக்களை நம்பாதீங்க, உங்களை அவங்க ஏமாத்துறாங்க என்கிற செய்திகளை அவர்கள் மொத்தமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த வீடியோவையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக் என்பது இன்றைக்கு பட்டு பயங்கரமாக மாறி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய நகரங்களுக்குள் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களால் பற்றி எறியக்கூடிய இஸ்ரேலிய நகரங்களுடைய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த காட்சிகளை நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு அழிவுகளை அவர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களே இந்த காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய, இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய 769வது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை மொத்தமாகவே அழித்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வீடியோக்களாகவும் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இது இஸ்ரேலுடைய 769வது படைப்பிரிவின் தலைமையகம் அமைந்திருந்த இடம். இந்த இடம் கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கிறது. அந்த பகுதிகள் மீது இன்றைக்கு புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஏவுகணை தாக்குதல்களில் அவர்களுடைய தலைமையகம் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக தலைமையகம் இருந்த இடம் மாதிரியே பார்க்க முடியாது, அந்த அளவுக்குண்டான அழிவுகள் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் மொத்தமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நபாதி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல் காசிஃபா நகரத்தில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம், நார்மல் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஒரு முக்கியமான விமானத்தையும் அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம், ஹெர்ம்ஸ் 900 வகையைச் சேர்ந்த விமானத்தை தான் அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விமானத்தினுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. 8.3 மீட்டர் உயரமுடைய ஒரு பாரிய விமானம் இது. இந்த விமானத்தை நீங்க பாருங்க, இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானம். இந்த விமானம் கிட்டத்தட்ட 30,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடிய விமானம் என்று சொல்லப்படுகிறது. 350 கிலோகிராம் வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு விமானம். 30,000 அடி உயரத்தில் நின்று கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை துல்லியமாக படம் பிடித்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானமாக இருக்கிறது. இந்த விமானத்தை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விமானம் பல மில்லியன் US டாலர்கள் பெறுமதியான இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்கள்லேயே ஆக பெருமதி வாய்ந்த விமானமாக சொல்லப்படக்கூடியதுதான் இந்த ஹெர்ம்ஸ் 900 வகை விமானங்களாக இருக்கிறது. அந்த விமானத்தை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் இந்த வகையிலான விமானங்கள் 4 விமானங்களை ஹிஸ்புல்லாக்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த விமானம் 30,000 அடி உயரத்தில் பறக்கும். அந்த 30,000 அடி உயரத்தில் பறப்பதை கீழே இருந்து கரெக்டாக துல்லியமாக ஏவுகணை தாக்குதலூடாக அழித்திருக்கிறார்கள். அது மிக துல்லியமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடைய வரலாற்றில் இந்த மாதிரி அடியெல்லாம் சாதாரணமான அடி கிடையாது. அப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி அவர்களுடைய படுபயங்கரமான ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த ஹெர்ம்ஸ் 900 வகை ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ரொம்ப பெருமதியான விமானம். அது சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கீங்க. நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படுகிறது. ஆளில்லா விமானம் 30,000 அடி உயரத்திலிருந்து சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாக இருக்குங்க. நீங்க பார்க்கலாம். பத்தி எரிஞ்சுக்கிட்டு கீழே விழுகிற காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலுடைய விமானம் இன்றைக்கு படுபயங்கரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டு வரக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவராக இருக்கிற செயலாளராக இருக்கிற ஹசன் நசுருல்லா அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய பல நகரங்கள் எங்கள் கைவசம் இருக்கிறது. அவங்க மொத்தமாக அபிஷியலாக நாங்கள் பிடிச்சிட்டோம்ங்கிறத அவங்க அறிவிக்கல. ஆனால் எங்க கைவசம் இருக்கிறது, நாங்கள் எப்பொழுது நினைத்தாலும் அதை எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் என்பதை அவர் அறிவித்திருக்கிறார். ஏன் கண்ட்ரோல் பண்ணாம அதாவது இஸ்ரேலை உள்ள நுழைய விடாம வச்சிருக்கிறாங்க, இதே நேரத்தில் நாங்கள் கண்ட்ரோலுக்கு எடுக்கிறோம் என்று சொல்லியும் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று தெரியல. சில நேரம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இப்படி நாங்கள் இந்த பகுதியெல்லாம் நாங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் என்று அறிவிக்கிறதுனால அது காசாவுக்கு ஏதும் பாதிப்பாக மாறிவிடுமோ என்கிற நிலை எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் பல பகுதிகளை நாங்கள் எங்க ஆட்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி இன்றைக்கு தெளிவாக ஹசன் நசூருல்லா அறிவிச்சிருப்பது மட்டுமல்லாமல் அக்ரி என்கிற பகுதிகளில் நடத்தப்பட்ட 60 ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலிய ராணுவம் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் 2 அயன்டோமையே அவங்க அழிச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.